Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நம்ம வேல் சக்திக்காக ஒரு கவிதை சொல்லியிருக்கார் போல். உடனே பார்த்தீங்கன்னா இந்த கவிதை மொக்கையாக தான் இருக்குது, இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொன்ன கவிதைக்கு லவ் அக்செப்ட் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி வந்து சூப்பராக வந்து இவங்க சொன்னது வேலுக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்திருக்கு போல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் செம்மையாக வந்து மெலடி சாங் போட்டு வெறித்தனமாக வந்து இவங்கள இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளால் அதுக்கேற்ற மாதிரியே வந்து அந்த பருத்திவீரன் கெட்டப் மாதிரியே வந்து போஸெல்லாம் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும். என்ன பாட்டுன்னா சண்டாளியும் பாசத்தால் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கார்த்தி எப்படி இருப்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து இவங்களும் வந்து செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இது செம்மையாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் ஏதாவது ட்விஸ்ட்டாக மாறுமா இல்லை நார்மலாகவே இவங்க லவ் போயிட்டு இருக்குமான்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேரோட பேரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுமா இங்கே இருக்கிறனால அப்படின்னு சொல்லிட்டு தெரில. செம்ம ட்விஸ்ட்டாக வரப்போகுது. Okay friends, thank you.